ம் மாவு ஊற்றி ரெண்டு இட்லி சுற்றி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். பரவாயில்ல, மாவு நல்லா புசு புசுன்னு தான் இருக்குது. ம் இட்லி நல்லா வருது. உளுந்து அந்த நாட்டுக்கடலை வாங்கினோம்ல, அதுதான் நல்லா இருக்கு. இங்கே வாங்கணும்னு வச்சுக்க திருமலையில் இருக்க கடையில் கல் மாதிரி இருக்கும் இட்லி. ஆமாம், இனிமேல் உளுந்து வந்து நாட்டுக்கடையிலே வாங்கிக்கணும். ஒருத்தருக்கு அஞ்சு இட்லின்னு கணக்கு போட்டால் கூட ஒரு ஐம்பது இட்லி ஐம்பத்தஞ்சு இட்லி தேவை. சரி, இன்னும் ரெண்டு இட்லி ஊற்றிக்கலாம். இன்னும் ரெண்டு வீடு மூணு வீடு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். மாவு தான் நிறைய ஆட்டி போட்டு வச்சுக்கிறோமே. மாவை நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க போகிறோம். பக்கெட்டு பக்கெட்டு ஆட்டி வச்சு ரெண்டு பக்கெட் இருக்குது. இந்த ஒரு பக்கெட் காலேஜ் இன்னொரு பக்கெட் இருக்குது. எவ்வளோ ஒன்று ஊற்றிக்கலாம். ம் நல்லா அழுத்தி மூடி வைக்கலாம். அப்போ சீக்கிரமாக வேவும். கேப் இருந்ததுன்னா சீக்கிரமாக வேவாது. நம்ம ஒரு ஹோட்டலில் பார்த்தோமே, நீட்டாக அப்படி இருந்தது. ஆ டிஃபன் பாக்ஸ் மாதிரி நீட்டாக, அது பாக்ஸ் மாதிரி இட்லி வந்து அப்படி ட்ரே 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 ட்ரேவாக அடுக்கி வச்சுருந்தாங்க. மாவு ஊற்றுனாங்க, அஞ்சு நிமிஷத்துல இட்லி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு ஈடுக்கு எப்படியும் ஒரு நூறு இட்லி வந்திருக்கும். அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதில் எந்த கடையில் விற்கிதுன்னு தெரியலையே. ம் பசங்க கிட்ட சொல்லி ஃபோனில் பார்க்க சொன்னோம், ஃபோனில் விற்கிதானே. இது என்ன எத்தனை வாட்டி ஊற்றி ஊற்றி இறக்க வேண்டியதாக இருக்குது. அதில் என்ன ஒரே வாட்டி ஊற்றணுமா, ஆ அடுப்பு பற்ற வச்சோமா அஞ்சு நிமிஷம் வந்துடுது. அப்படியே இறக்கிட வேண்டியது தான். நூறு இட்லி ரெடி ஆகிடும். காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியது தான். இன்னமும் அதே காலத்து இட்லி குண்டான் தட்டு துணி ஆ இப்படியே இருந்தால் எப்படி?
கோமதி, இந்தாடி நீ கேட்டதெல்லாம் இருக்குது பாரு.
வாங்க வாங்க, நான் சொன்னது எல்லாமே வேணுட்டீங்களா?
ஆ எல்லாமே இருக்குடி. ஒரு கிலோ மட்டனு, ஒரு கிலோ சிக்கனு, அதுக்கப்புறம் ஒரு பத்து முட்டை, அப்புறம் கொத்தமல்லி, இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய். இதெல்லாம் கேட்டா?
ஆமாம், நான் முட்டை உங்களை வாங்கி சொல்லவே இல்லையே. முட்டை தான் வந்து பரிமள காயத்தை வந்து குத்துதே, நான் முட்டை கேட்கவே இல்லையே உங்களை.
ஏண்டியா முட்டை நடி டக்குன்னு கெட்டு போட போறல, ஒரு நாலு நாளைக்கு நல்லா இருக்கும், எடுத்து போடு. என்ன ரெண்டு ரெண்டு ஆம்லேட் போட்டால் சரியா போகுது.
ஆமாம், பணத்தை தண்ணியாக செலவு பண்ண சொன்னால் நல்லா பண்ணுவீங்க. இன்னைக்கு மட்டும் எவ்வளோ செலவாச்சே?
என்னடி ஆயிரத்தி முந்நூறுபா ஆச்சுடிப்பா.
ம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறுபானா கணக்கு போடுங்க, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னு. ஆ அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. இதெல்லாம் குடும்ப நடத்த ஆள் செய்கிற வேலையா இதெல்லாம்?
ஏண்டியா நீ தாண்டி ஃபோன் பண்ணி ஒரு கிலோ மட்டன் வாங்கினாங்க, ஒரு கிலோ சிக்கன் வாங்கிவாங்கன்னு சொன்னேன். ஆ நான் அடி வாங்கினேன்னு சொன்னேன். ஆ வாரத்தில் ஒரு நாள் தான் வாங்கி தரீங்க, ஆ இதுக்குள்ள வாங்கி தரது கஷ்டப்படுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ தாண்டி காய்ச்சி முச்சுன்னு கத்துனேன். நான் அரை கிலோ சிக்கன் வாங்கி வந்துட்டு அதில் உருளைக்கிழங்கு முருங்கக்காய் போட்டு குழம்பு வச்சுட்டு ஆ அதோட முடிச்சலான்னு பார்த்தேன். நீ தான் ஃபோன் பண்ணி இது வாங்கணும் அது வேணும் சொல்லிட்டு இப்போ வந்து என்ன சொல்றீ, ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுது மாதத்துக்கு, எதுக்கு இவ்வளோ வாங்கி வந்தீங்கன்னு?
நான் பொம்பளை சொல்லுவேங்க. ஆ பசங்களாம் இருக்கு சாப்பிடுவாங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க சாப்பிடுவாங்க சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் என்ன சொன்னா, இந்த மாதிரிலாம் குடும்பம் நடத்தக்கூடாது, ஒரு சிக்கனமாக குடும்பம் நடத்தணும், அரை அரை கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரை அரை கிலோ வாங்கிட்டு வரணும். நான் சொன்ன சொல்லிட்டு அப்படி ஒரு ஒரு கிலோ வாங்கி வந்து இது பண்ணுறீங்க. ரெண்டு பொம்பளை பசங்க வச்சிருக்கோமே, கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை ஒரு பயம் இருக்குதா?
ஐயோ இந்த பொம்பளைங்களே நம்ப முடியலம்மா. ஆ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு பேச்சு பேசுகிறாளேவா.
சரி கொடுங்க, வாங்கி வந்துட்டீங்க, வேற என்ன பண்ணுறது, சமைச்சுதான் ஆகணும்.
இந்த பொம்பளைய புரிஞ்சிக்கவே முடியலம்மா நம்மளால. கல்யாணம் ஆகி இருபது வருஷம் கிட்ட ஆக போகுது, இன்னும் மனசுல என்ன தான் இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல.
ஆமாம் புரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? சரி சரி, இட்லி ரெடி ஆயிடுச்சு. சட்னி அரைச்சி தரேன், சாப்பிட்டு போயிட்டு காய்கறிலாம் வாங்கி வந்துருங்க. அப்புறம் மழை பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, காய்கறிலாம் விலை அதிகமாக போயிடும். போங்க, வெங்காயம் அம்மா வாங்கி வந்துட்டாங்க. தக்காளி, க கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறி வேணும், பூண்டு வேணும், அப்புறம் புளி வேணும், இதெல்லாம் வாங்கி வந்துருங்க.
என்ன நீ பாட்டு லிஸ்ட் போட்டுனே போறியே, இதுக்கெல்லாம் காசு யார் வச்சுக்கோங்க?
ஆமா, எது கேட்டாலும் காசு இருக்காது. காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னே குடும்பம் நடத்துவார்மா இவரு. இத்தனை பேர் இருக்குமா வீட்டில், பிள்ளை சாப்பிட தேவையில்லையா? இதெல்லாம் காய்கறிலாம் வாங்காம எப்படி சாப்பிட்றது, எப்படி குடும்பம் நடத்துறது? மீறி போனால் ஐநூறுரூபா ஆகுமா காய்கறிக்கு? ஆ, வாரத்துக்கு ஐநூறுரூபா கொடுத்து கூட காய்கறி வாங்கி தர மாட்டீங்களா? சரி வேணாம் விடுங்க. டெய்லி வந்து வெங்காயம் இருக்குது, ஆ, காரக்குழம்பு வச்சு தரேன். முட்டை வேணும் இருக்கீங்களா? ஆம்லேட் போட்டு தரேன். அவ்வளோதான், ஒரு வாரத்துக்கு இப்படியே ஓட்டிட வேண்டியது தான். காய்கறி வேணா ஒன்றும் வேணாம். ஆ, இட்லி சாப்பிட்டு போய் படுங்க போங்க. அதானே பண்ணுவீங்க, போங்க.
ஐயோ, தினமும் காரக்குழம்பா? யாரால காரக்குழம்பு சாப்பிட முடியும்? காய்கறி தானே, அது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வாங்கிட்டு வரேன்.
நீங்கள் ஒன்றும் ரெண்டு நிமிஷத்தில் வேணாம் தேவையில்ல. அங்கே அத்தை வேறு பிஸியாக இருக்காங்க குழா சண்டையில். நீங்கள் போயிட்டு இட்லி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் கிளம்புனா போதும்.
என்னது சண்டை போட்டுருக்காங்களா? யார்கிட்ட சண்டை போடுறாங்க?
அங்கே குழால சண்டை நடக்குது, நீங்களாம் ஒன்றும் போக தேவையில்ல. போங்க, போய் வேலையை பாருங்க. போய் தென்னை மரத்துலேருந்து விழுந்த தேங்காய்லாம் இருக்குது. ஒரு பத்து தேங்காய் கிட்ட விழுந்து கிடக்குது, அதெல்லாம் கொஞ்சம் உரிச்சு கொடுத்துருப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் பெரிய வேலையாக இருக்குதுமா. இவ்வளோ கறி வாங்கிறதுக்கு, மீன் வாங்கிறதுக்கு, வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக போகுது. ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்க முடியுதா?
ஆமாம், நாங்கெல்லாம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்து தான் இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தான் ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை வைக்கல. கறி கறியாக்கு மீனாக்கு குழம்பு வை, இட்லி சுடு, வேலை வேலைக்கு சுட சுட கேட்கல. நாங்கள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கணுமா? போங்க போங்க, உங்க தேங்காய் உரிச்சு போடுங்க.
இதை கேட்டு நம்மளால பேச முடியாது.
அங்கே தென்னை மட்டெல்லாம் இருக்குது பாருங்க, அதை கூட வெட்டி போடுங்க, காயிட்டோம். அடுப்பை தேய்க்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆ சரிம்மா சரிம்மா.
வீட்டில் வேலை செய்யணும்னா அப்படியே மூக்கால அழுவாங்க. நம்மளுக்கு மட்டும்தான் எழுதி வச்சுக்க போகுது வீட்டு வேலை செய்யணும்னு. மற்றவங்க யாருன்னா இந்த வீட்டில் இருக்கவங்க ஒரு வேலை சொல்லு, அப்போ அழுதுனே தான் செய்வாங்க. நம்ம மட்டும் எந்நேரமும் சிரிச்சுனே இருக்கணும். மூஞ்சி அப்படி லேசாக தூக்கி வச்சுக்கூடாது. நமக்கு வலிக்காது, கை வலிக்காது, கால் வலிக்காது, நமக்குலாம் உடம்பு வலிக்காது. நம்ம மட்டும் முகத்தை எப்பவுமே சிரிச்ச மாதிரி இருக்கணும். அப்போதான் லட்சுமி வருவாங்களாம். சரி, மட்டன் சிக்கன் இருக்குது, முட்டை வேறு இருக்கா, முட்டை எடுத்து உள்ள வச்சிடலாம் பத்திரமா. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து கிரேவி மாதிரி பண்ணிடலாம், கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம். அப்புறம் வந்து மட்டன் இருக்குது, மட்டன் குழம்பு வச்சுட்டோன்னு வச்சுக்க, இப்போ காலைல இட்லிக்கும் தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மதியானத்துக்கு அதே குழம்பு வச்சுக்கலாம். ஆமாம், ரெண்டு வேளை செஞ்சிருக்க மாட்டேன் தனியாக. இப்போ செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், காலையிலுக்கு ஆகிடும், மதியானத்துக்கு ஆகிடும். நைட்டுக்கு வந்து மிச்சம் மீதி மீறதை வச்சு கொஞ்சம் ரசம் வச்சிங்கன்னா, ஆமாம் இன்னைக்கு பொழுது போயிட்டு முடியாமா. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பொழுது போகிறது ஒரு யுகம் மாதிரி இருக்கு.
என்னடி பண்ற?
வா வா வா, இந்த வீட்டில் தானே இருக்கிற நீ, உன் ஆளையே பார்க்க முடியல. எங்கன்னா வீடு அடங்குறியா? எங்க தான் போய் ரவுண்ட் அடிச்சுன்னு இருப்பியா? காலையில எழுந்துக்கும் போது ஆள் இருக்க மாட்டேது, ஆ சாயங்காலம் பார்க்கும் போது ஆள் இருக்க மாட்டேன். எங்க தான் போற, எங்க தான் வர நீ?
நான் எங்கடி போறேன்? ராசாத்தியை போய் பார்த்துட்டு வந்தேன். எப்படி இருக்கா, ஏது இருக்கா, எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமாம்மா, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். ராசாத்தி பாட்டி எப்படி இருக்குது? நல்லா பாத்துக்கிறாங்களாங்க?
அவன் பிள்ளைய விட நல்லா சூப்பராக பார்த்துக்கிறாங்கடி. ஆ அந்த சின்ன ஒரு குழந்தை இருக்குது, அதை மட்டும் நீ பார்த்துக்கினா போதும். அது குளிப்பாட்டத்துக்கு அதுக்கு இதுக்கு நீ ஹெல்ப் பண்ணால் போதும். மற்றபடி நீ எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. வீட்டு வேலைலாம் அவளை செய்ய சொல்றதே கிடையாது. என்ன சாமான் துணி துவை, சோறாக்கு, காய் கட் பண்ணி கொடு, அதெல்லாம் அந்த வேலை எதுவுமே கிடையாது. ராசாத்திக்கு உட்காந்தபடியே தான் இருக்கிறா. ம் உட்காந்தபடியே அந்த குழந்தைய பார்த்துக்கிறது மட்டும் தான் வேலை. அந்த குழந்தை குளிப்பாட்டத்துக்கு மருந்து ஊற்றுறதுக்கு அதெல்லாம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அதெல்லாம் சொன்னால் மட்டும் போதும்னு வச்சிருக்காங்க ராசாத்தி. நல்லா ராசாத்தியா ராசாத்தி மாதிரி பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா.
பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, தெரியாத வீடு இருந்தா கூட நல்லா பாத்துக்கிறாங்களே.
ஆமாம், ராசாத்தி கிட்ட கேட்டேன், நீ வந்து உன் பிள்ளைய மருமகளும் பேரம்பத்தில் வந்து பார்க்கறது என்னடி, ஏன்டி அப்படியே இருக்கிற கோமாவே அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு அவ சொல்றா, ஏண்டி என் பிள்ளைய மருமகன் தான் இங்கே இருக்கிறாங்களே, நான் எதுக்கு அங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்கா.
அதான் அங்க இருக்கிறாங்களாம்மா. ஓ, புள்ள வரவங்களா இப்போ அவங்க போயிட்டாங்களா? அங்க அந்த வீட்டுக்கு போயிட்டாங்களா?
அதுலடி ஒரு லூசு, அந்த வீட்டில் இருக்காங்க பற்றி அந்த பையன் பொண்ணு, அவங்கள தான் அவ புள்ள மருமகன்னு சொல்றா. அந்த அளவுக்கு அவள் நல்லா பார்த்துக்கிறாங்களாம். இனிமேல் இந்த பிள்ளையெல்லாம் பார்க்கறதுக்கு வரமாட்டாளாம்.
ஆமாம், மூணு வேளை சோத்துக்கு என்ன பேச்சு பேசினா மருமக. ஆ இப்போ இப்போ ராஜா ராசாத்தி மாதிரி இருக்கா சூப்பராக.
ஆமாம்மா, அந்த மீனுக்கு இருந்தாலும் வாய் அதிகம் தான்.
ஆமாம், மாமியார் அவ்வளோ பேச்சு பேசினா. இப்போ பாரு, அவ இல்லை இவங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு பார்த்தாங்க. அவ ரா ராணி மாதிரி இருக்கா பெரிய மாளிகையில்.
ஆமாம்மா, நல்ல மனசு இருக்கவங்களுக்கு எப்பயுமே நல்லதான் நடக்கும்.
அதான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்து என்ன தேவைப்படுதா அதுக்கு அவளுக்குன்னு. அவளுக்கு எதுவுமே தேவைப்படல, எல்லாத்தையும் அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. கட்டிக்க துணிமணிலேருந்து ஜாக்கெட்லேருந்து பாவாடையிலேருந்து எல்லாமே அவங்களே அஞ்சு அஞ்சு செட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் போய் பார்க்கும்போது புது புடவை தான் கட்டிட்டு இருந்தேன். நல்லா பார்டர் வச்சு நல்லா கை அளவுக்கு பார்டர் பார்டர் வச்சு பட்டு புடவை மாதிரி இருக்குது. காட்டன் புடவை தான், ஆனால் பார்க்கறதுக்கு பட்டு புடவை மாதிரி இருக்குது. அந்த மாதிரி புடவைலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா கலர் கலராக இருக்குது. கொடுத்து வச்சு அவ. சரி, நீ என்ன வச்சுக்கிற பேக்கில்?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலையிலக்கு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதோ குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார சிக்கன் மட்டன்லாம் வேணாம் சொன்னேன். அப்படியே மத்தியத்துக்கு வச்சுக்கலான்னு அதான் வாங்கி வந்து கொடுத்துருக்காரு. க்ளீன் பண்ணிட்டு செய்ய ஆரம்பிக்கணும்.
அதையும் கையிலே வச்சுருக்க. மணி இப்போயே எட்டாவது, என்ன பத்து மணிக்கா டிஃபன் போடுவியா? ஆ வயசானவங்க இருக்க இடத்துல ஏழு மணிக்கா ரெடி பண்ணி வைக்கணும் அறிவு இருக்காது உனக்கு? அவங்க மாமனாருக்கு மாமியாருக்கு எத்தனை மணிக்கு தான் டிஃபன் போடுவா? நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் அந்த வீட்டில் தான் சுட சுட இட்லியும் ஆட்டுக்கால் பாயம் செஞ்சு வச்சிருந்தாங்க. சாப்பிட்டு தான் வந்தேன். சரி கொடு, கறியெல்லாம் கழுவி தரேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி தரேன். நல்ல வெள்ளாட்டு கறி வேணும், இல்லை செம்பரி ஆடு வேணுட்டாரா? பாத்தியா சொல்லி அனுப்பிச்சாவிட்டேன்.
அம்மா வெள்ளாட்டு கறி தான் அழுந்துருக்காரு.
ஆ எல்லாம் அடைந்தால் தான் டக்குன்னு வேகும், இல்லைன்னு வச்சுக்க கல் மாதிரி இருக்கும், வேகவே வேவாது. நாத்த வேணாம் தெரியல, கொடு க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எத்தனை. அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி குழம்புக்கு என்ன தேவை மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. அப்படியே வாயை பார்த்துன்னு இருப்பேன். மணி எட்டானாலும் உடம்புல கொஞ்சம் கூட சுறுசுறுப்பே வராது. நல்லா தான் வளர்த்து வச்சுக்கிறேன். எதுவும் என் நாத்தனாரா இருக்கவே உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்துறா. இதை நானா இருந்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான்.
ஐயோ, இது என்ன இப்படி பேசுதே? மாமியாருக்கு இதே சொல்லி கொடுத்துட்டு போயிடும் போல குடும்ப பத்தத்துக்கு. இந்த இந்த கறி இந்த ஹெத்தமே மாதிரி கழுவி எடுத்துன்னு வா.
வயசானவங்க இருக்க வீட்டில் எட்டு மணி வரைக்கும் டிஃபன் ரெடி பண்ணாமல் இருக்கிறாமா. நான் தான் பொம்பளைன்னு தெரியல வா. இவளுங்களாம் கேட்கமே காலைன்ற தைரியம் நம்மளை யார் கேட்டு போறாங்கன்னு. ஏதோ என் மூஞ்ச பார்த்துங்கன்னு குடும்பப்பட்டாமே வச்சிருக்கா என் நாத்தனாரு. ஆ அந்த மாதிரி இதை காப்பாற்றிங்கன்னு அறிவு இருக்காது.
இது நமக்கு அம்மாவா இல்லை மாமியாரான்னு தெரியலையே. இந்த பேச்சு பேசிட்டு போதே. ஐயோ, அண்ணன் பொண்டாட்டி எப்படி தான் வளராளோ தெரியலையே அவகிட்ட. அவங்க வேற தீபாவளிக்கு கழிச்சு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. இன்னும் மண்ணு பலகாரம் செஞ்சுன்னு தீபாவளி பலகாரம். ஆ நம்மளே எதுவுமே நாத்தனாங்களை கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுங்களுக்குலாம் அக்கறை இருந்தா தானே, நம்ம மேலே அக்கறையே கிடையாது மாதிரி எதுக்கும். சும்மா ஆளை பார்க்கும்போது தான் அப்படியே நடிக்கிறது, பாசம் இருக்கிற மாதிரி. ஃபோன் பேசும்போது மட்டும் தான் எப்படிமா இருக்க, வரமா வராம, உன்னை இப்படி கண்ணுலயே நிற்கிற, உன்னை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. இல்லைன்னு வச்சுக்கேன் பாசமே இருக்க போகிறது கிடையாது. ம் கறி நல்லா வேகட்டும். இட்லி போதுமான்னு தெரியல, வேணா அப்புறமா தோசைக்கு சேதை ஊற்றிக்கலாம்.
என்னடியா டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ வாங்கத்த வாங்கத்த, இட்லியும் சிக்கன் குழம்பு மட்டும் ரெடி பண்ணிட்டேன். மட்டன் குழம்புக்கு லேட் ஆகிடும் போல இருக்குது. மட்டன் வந்து இருக்குது. சாப்பிட்றீங்களா?
ஏதோ ஒன்று குடுடி. சண்டை போட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அவனுக்கிட்ட கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போச்சு, மயக்கமாக வருது. எங்கன்னா அடங்குறாளுங்களா? ஆ கொஞ்சம் கூட அடங்க மாட்டாளுங்கம்மா. ஒத்தி ஒத்திக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய வாயி, என்ன பேச்சு பேசுகிறாளுங்க.
அக்கா ஒரு குடம் தான் தண்ணி பிடிக்க முடிஞ்சது. ஆமா தண்ணியே நின்று போச்சு. ஏன்னா ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சா சொன்ன நானே, ஒரு குடத்தை வச்சு என்ன பண்ணுறேனே? ஆமா உன்னதாங்க கூப்பிட்டாங்க. தண்ணி நின்று போய் அரை மணி நேரம் ஆகுது. இந்த ஒரு குடமே நான் அடிச்சு பிடிச்சி பிடிச்சின்னு வந்துருக்கிறேன். அப்படியே வீட்டில் உட்காந்து கதை பேசுவேன். குழாண்ட வந்து பா தெரியும் உனக்கு. என்ன தினமும் நான் தானே தண்ணி பிடிக்கிறேன். அஞ்சு குடம் அசால்ட்டா பிடிச்சின்னு வந்து வச்சுருவேன். இந்த ஒரு குடத்துக்கு எவ்வளோ சண்டை? அதான் கேட்டுக்கிட்டீங்களா? ஒரு குடத்துக்கு எவ்வளோ சண்டைன்னு கேட்குறா. ஆ இந்த ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள அவ பல்லுல நின்னது எனக்கு தானே தெரியும். அஞ்சு குடத்துக்கு மேலே ஒரு குடம் தண்ணி பிடிக்க விட மாட்டாளுங்க. இது நான் என் வீட்டுக்கு பிடிச்சின்னு போறேன்னு அப்பத்துலேருந்து கத்தின்னு கிடக்குறாங்க. இன்னும் வாய மூடலை. சீ போங்க சொல்லிட்டு நாங்களே வந்துட்டோம். சாப்பிட்டு போய் தான் ஒரு கை பார்க்கணும். அதுக்குள்ள தலை கிருகிருன்னு வந்துச்சுல்ல, பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் நீ எடுத்து வை இட்லி, அவளுங்க போய் பார்த்துக்கிறேன்.
அக்கா இந்த குடத்தை எங்கேயே இறக்கவா, எடுத்து உள்ள வைக்கவா? என்ன குடிக்கிறதுக்கு தாண்டி வேணும், இங்கே வை.
ம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கோ. சரி உட்கார உட்கார், நீ சாப்பிடு. ஆ கறி குழம்பு தானே, கொஞ்சம் நிறைய ஊற்று, நல்லா தல தல தலன்னு. புரியுதா? இட்லி மேலே அப்படியே அப்படின்னு முங்கி இருக்கணும். இட்லி அதுக்குள்ளே இருக்கணும்னா அப்படியே நீச்சல் அடிக்கணும் குழம்புல இட்லி. புரியுதா? அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறேன், எடுத்துக்கடி. அக்கா உங்களுக்கு கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். ஆ காரம் நிறைய சாப்பிட மாட்டீங்களா? அந்த கொஞ்சமாக லைட்டாக தொட்டு சாப்பிடுங்க.
ம் சரி கொடு. எத்தனை இட்லி வச்சுக்கிறேன்?
ஒரு ஏழு இட்லி வச்சுக்க அத்தை, போதும்ல?
ஆ போதும் போதும், சாப்பிட்டு வேணா வச்சுக்கிறேன்.
என் முடியும் ஏழு இட்லியா? ஆள் பார்க்கறதுக்கு தான் வீக் படி மாதிரி இருக்கு. ஆ சாப்பிட்றத நல்லா சாப்பிட முடியல இருக்கேன்.
ஏடி ராதிகா, நீ உட்காருடி.
இந்த பசங்களாம் இன்னும் தூங்கினு இருக்குமா? ஆ அதுங்க எப்போ தான் எழுந்துக்கு இல்லை, எழுந்துச்சுங்க சாப்பிட்டு போனாலும் ஒரு வேளை முடிஞ்சு போயிடல. இப்போ நான் வீட்டுக்குள்ள போன பிறகு தோசை சுட்டு கொடு, அத்தை பூரி சுட்டு கொடுன்னு என் உயிர் எடுக்குங்க. இங்கே தான் எங்கள் அக்கா செய்த வந்து பெரியமா பசிக்குது சொல்லிட்டு ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டு போலாம்ல. இன்னும் தூங்கி கிடக்குதுங்க. நைட்டெல்லாம் ஆட்டம் போடுதுங்க. காலைல பொழுது விடிய விடிய ஒன்பது மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் தூங்குதுங்க அதுங்க.
இனியா கோமதி உட்காந்து நீ சாப்பிட்றீ.
அத்தை நான் சாப்பிட்டேன். ஆமாம், கறி குழம்பு ரெடி ஆன உடனே ஒரு நாலு இட்லி வச்சு சுட சுட சாப்பிட்டுட்டேன். ஆமாம், தொண்டைக்கு நல்லா இதமாக இருந்தது. இஞ்சி பூண்டு தான் நிறைய போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகு கூட போட்டிருக்கேன். இந்த மழை கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்லா இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டியா? அதெல்லாம் நல்லா சரதா இருக்கும்.
ஏக்கா நீ குழம்பு வச்சா மட்டும், இந்த சிக்கன் குழம்பு வச்சா மட்டும் ஆ எப்படி தான் ஊரே மணக்குதுன்னு தெரியல. இல்லையா? இதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு கொத்தமல்லி மிளகுத்தூள்லாம் போட்டால் நல்லா மணக்க தானே செய்யும் சிக்கன் குழம்பு. அதில் மசாலாலாம் போடுறோம்ல, கரம் மசாலாலாம் அதெல்லாம் போட்டால் நல்லா வாசனையாக தான் இருக்கும். ஆனால் நான் செஞ்சா அந்த மாதிரி வர மாட்டேதுங்க, மண்ணு மாதிரி இருக்குது. ஏன் தான் அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நீ சிக்கன் குழம்பு எப்படி வச்ச எனக்கு சொல்லு பார்க்கலாம். அதுவாடி எண்ணெய் ஊற்றி இந்த பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஆ போட்டுட்டு வெங்காயம் தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஆ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சிக்கன் வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்புறமா வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வைக்க வேண்டியது தான். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கணும். கரம் மசாலா வந்து கொஞ்சமாக போட்டு போதும், நிறைய போட்டால் திகட்டுற மாதிரி இருக்கும். அது போட்டுன்னு வச்சுக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுன்னா அந்த கரம் மசாலா வாசனைலாம் அதில் கறியில் ஃபுல்லாக சேர்ந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டாலும் நான் மிளகாத்தூள் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். இந்த மழைக்கு நல்லா இதமாக இருக்கும். மிளகாத்தூள் போட்டு இறக்கிட வேண்டியது தான்.
ம் எப்படி அஞ்சு நிமிஷத்துல எப்படி செய்து சொல்லி கற்றுக்க அதே மாதிரி செய்ய மண்ணு மாதிரி இருக்காது. புரியுதா?
நானும் ஆனால் இதே மாதிரி தான் செய்வேன். நான் கரம் மசாலாலாம் போட மாட்டேன். அந்த பட்டை லவங்கெல்லாம் போடுறேன், அதோட நிப்பாட்டிப்பேன். இப்போ கரம் மசாலா இந்த மிளகுத்தூள் கொத்தமல்லிலாம் போடுறதுனால தான் அந்த சிக்கன் வந்து நல்லா வாசனையாக இருக்குது. ம் மண்ணு மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோ, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் தொட்டுக்க செய்யும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரியும் கொஞ்சம் கட்டி மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் கிரேவியாக இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். அப்போ இட்லி நல்லா தொட்டு சாப்பிட முடியும். முன்னாடிலாம் வந்து தீபாவளிக்கும் இந்த வருஷ பருப்புக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்டிகை வந்தால் தான்க்கா இட்லி தோசைலாம் கண்ணில் பார்க்க முடியும். நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம். இப்போலாம் பார்த்துக்கோ, தினமும் இட்லி தோசை இல்லாமல் பொழுது விடிய மாட்டேது, பொழுது முடிய மாட்டேது இல்லை? ஆமாம், இப்போலாம் வந்து மாவுலாம் வந்து கடையிலே விற்கிது. ஒரு கிலோ பாக்கெட்டு அரை கிலோ பாக்கெட்டுன்னு வேணுன்ற போது டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்து ஊற்றிக்கிறாங்க தோசையோ இட்லியோ. அதனால தினமும் நமக்கு இட்லி தோசை தான் கிடைக்குது. முன்னாடிலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி தானே மாவு அரைப்போம். சனிக்கிழமை நைட்டு அரைப்போம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து இட்லி இந்த மாதிரி கறி குழம்பு இதை வச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் தீபாவளி பொங்கல் அப்படின்னு இருந்தது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் மாறிச்சா.
இப்போ வந்து தினமும் மாறி போச்சு. ஆமாம், முன்னாடி ஆட்டுக்கல்ல அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுங்கன்னே வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்டிகைக்கு நான் மாவு அரைச்சாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா பாக்கெட் மாவு வரவே இப்போ தினமும் இட்லி ஆகி போச்சு.
அம்மா எப்படியோ ஒன்று இட்லி கிடைக்குதா ரொம்ப சாப்பிடுடி.
ஆமாம், இல்லைன்னா வந்து சாப்பாடு சப்பாத்தி அந்த மாதிரி தான் சாப்பிட வேண்டியது இருக்கும்ல.
ஏனி அது மட்டும் தான் சாப்பாடு நீ நினச்சி நிற்கியா? ஆ இன்னும் எவ்வளவோ இருக்குதுடி. அடை இருக்குது, கஞ்சி இருக்குது, என்ன அப்புறம் வந்து கூழ் இருக்குது, களி இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கோம் அத்தை. பெருசாக எங்கே செஞ்சோம்? செஞ்சு யாருன்னா கொடுத்தாங்கன்னா சாப்பிடலாம். யாருமே எங்கே செஞ்சு தர மாட்டாங்களே, எங்கள் அம்மாவும் செஞ்சு தர மாட்டேது.
ஏன்டி நான் இருக்கேன்ல, என்ன வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ம், கேழ்வரகு மாவுல வந்து முருங்கைக்கீரை அந்த மிளகா அதெல்லாம் போட்டு ஒரு அடை செய்வாங்களே, என்ன டேஸ்ட்டாக இருக்கும் அத்தை. அந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன்.
ம் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன். முருங்கைக்கீரை மட்டும் நீ நல்லா எல்லாம் கீரையாக க்ளீன் வா. ஆ நாளைக்கு செஞ்சு தரேன்.
சரி அத்தை. அதுக்கப்புறமா வந்து இந்த முசு முசி எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மழை காலத்துலலாம் சளி பிடிச்சிக்கிறதுல தொண்டை சளியெல்லாம் பிடிச்சிருக்குல்ல, மாசளிலாம், அதுக்கெல்லாம் வந்து இந்த முசு முசி இலைய வந்து கிள்ளி அது கூட பச்சரிசி மாவை போட்டு அரைச்சி நல்லா ம் தோசை சுட்டு தருவாங்க அத்தை. அந்த சளியெல்லாம் சாப்பிடும் போது அந்த நல்லெண்ணெய் ஊற்றி தோசை சுட்டு தருவாங்க காலையில் வரும் வயிற்றுல. ஆ சாப்பிடும் போதே அந்த சளியெல்லாம் அருந்து அறுத்துன்னு போயிடும். நம்ம அக்கா கூட அதுமாதிரி செஞ்சு தரலாமா? இல்லையா? அந்த முசு முசி இலையெல்லாம் எங்கடி கிடைக்குது இப்போ? நானும் தேடி தேடி பார்த்தேன்டி, எங்கேயுமே கிடைக்கலடி. ஐயா ஏரி வேலை போகும்போது நீ பார்க்கலையா? அங்கே காட்டில் அந்த முள்ளு மேலாம் ஏறி இருந்ததே. ஆ நான் பச்சை தரேன் பாரு நாளைக்கு உனக்கு. அத்தா நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களா?
ஆ அதெல்லாம் பெரிய விஷயம் அடியே. அரிசி ஊற வச்சோமா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஆட்டணுமா, கூடயே அந்த இலை போட்டு ஆட்டி நல்லா வந்து சுட வேண்டியது தான். ஆமாம் ரெண்டே ரெண்டு உப்புக்கள் மட்டும் சேர்த்து அரைக்க வேண்டியது தான். இன்னொன்று கல்யாண முருங்கைலன்னு சொல்லுவாங்கடி. அந்த மரத்தில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். என்ன சூடு கொட்டை மரம் சொல்லுவாங்க பாரு. நம்ம தேய்ச்சி கூட சின்ன பசங்க கூட அப்படியே கொடையில சூடு வைக்கிற மாதிரி விளையாடுங்க பற்றியா, சின்ன வயசுல நம்ம கூட அடிக்கும். ம் அந்த அந்த இலையை பற்றி கல்யாண முருங்கைல அதை கூட இந்த மாதிரி அரிசி மாவு கூட போட்டு நல்லா அரைச்சி ஆ தோசை விட்டு வச்சுக்க அந்த சளி கவ்வம் சொல்லுவாங்க பார்த்தியா, இந்த தொண்டை சளியெல்லாம் அறுத்துக்கு போயிடும். மூணு நாள் தொடர்ந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கேன் சளி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உடம்புக்குலாம் நல்லா தெம்பு வரும் சாப்பிட்டா.
ஆமா அத்தை, நீங்கள் சொல்றது வாஸ்தவம் தான். அந்த கீரைலாம் இப்போ எங்கே கிடைக்குது? கல்யாண முருங்கையிலேயே கண்ணில் பார்த்து வருஷ கணக்கில் ஆகுது. உனக்கு என்ன கீரை வேணும் சொல்லு, நான் எத்தனை வந்து தரேன். அது எந்த மலையில இருந்தாலும் சரி, இமயமலையிலே இருந்தால் கூட என் அக்காக்காக நான் எத்தனை தருவேன். ஓ, இமயமலைக்கெல்லாம் போவியா நீ கீரை கிளீன் வரதுக்காக? ஆமாக்கா, இவ்வளோ சூப்பராக சிக்கன் குழம்பும் இட்லியும் செஞ்சு தந்த உனக்காக இமயமலை போயிட்டு ஒரு கீரை பிரச்சனை வர மாட்டேன் நானு.
ம் தங்கச்சி இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற? என்னென்ன வேணும் சொல்லி எல்லாத்தையும் அத்தை செஞ்சு தரேன், தங்கச்சி எடுத்து வந்து கொடுப்பா.
இப்போ இட்லி மாவு இருக்குல்ல அத்தை, அது கூட நம்ம இந்த கீரையை அரைச்சி போட்டுக்கலாம்ல? ஆ, தனியாக வேற அரைச்சி ஊற வச்சு தான் அரைக்கணுமா?
ஏண்டி உளுந்து சேர்க்கக்கூடாது. உளுந்து வந்து கொஞ்சம் குளிர்ச்சி இல்லையா, நம்ம சளி பிடிச்சினதுக்காக தான் நம்ம சமைக்கிறோம் அந்த தோசையை. அதனால பச்சரிசி மட்டும் ஊற வச்சு, ஆ புரியுதா, அந்த இலையை அரைச்சி அது கூட கல்யாண முருங்கையிலையோ இல்லை முசு முசுக்கையிலையோ போட்டு அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே நல்லா நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்க அப்படியே அரைச்சிரும் அந்த சளியை. இட்லி மாவு கூட போட்டு அரைக்கக்கூடாது. நல்ல கதையாக இருக்குதே. ஆ கடையில் வைக்க இட்லி மாவு கூட சேர்த்து அரைச்சி சாப்பிடுங்க போல. அப்படிலாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு சரியாவாதிரி. இந்த மாதிரி சோம்பேறி வெள்ளம் நல்லா செய்வாங்க உங்களுக்கு அம்மா இவங்க.
அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, ஒரு பேச்சு கேட்டேன், இந்த மாதிரி இட்லி மாவு சேர்த்து செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிலாம் ஒன்றும் செய்யக்கூடாது.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்புறம் வந்து மழை காலத்தில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுக்கணும். புரியுதா? லேசாக சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் அப்படியே பச்சை தண்ணி குடிக்காதீங்க, அதே சளி பிடிக்கும், ஜுரம் வரும்.
கோமதி, சுக்கு மிளகுலாம் வாங்கிட்டு வரேன். மார்க்கெட்டுக்கு போகிறேன்ல, வாங்கிட்டு வரேன். எல்லாத்தையும் லேசாக வறுத்துட்டு தூள் பண்ணி வச்சுக்கோ. எல்லா சாப்பாடுலையும் கொஞ்சம் கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இந்த சுக்கு போட்டு சுக்கு காப்பி குடிக்கலாம். இனிமேல் சாதா காப்பிலாம் கிடையாது, காப்பி தூள்லாம் வாங்காத, புரியுதா? இந்த சுக்கு போட்டு தான் காப்பி குடிக்கிறோம். சுக்கு காப்பி தான். இந்த மழை காலம் மூணு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு இந்த காப்பி தான். இன்னும் சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோன்னு வச்சுக்கேன், அந்த சளி ஜுரம் இருமல் இதெல்லாம் நம்ம பக்கம் தலை கூட வச்சு படுக்காது. ம் அப்படியே வந்து பணம் வெள்ளமாக வாங்கி வந்து வச்சிடுறேன். ஆமாம், அதெல்லாம் போட்டு குடிச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் சுக்கு காப்பி. உங்ககிட்ட சொல்கிறேன், எல்லாத்தையும் மறந்துடும் போல இருக்குது. ஒரு நோட்டு பேனா எடுத்து என்ன நான் சொன்னேன்னா அதெல்லாம் எழுதி எனக்கு கொடு, புரிஞ்சா? அப்புறம் அப்பப்போ போயிட்டு நம்மளுடைய மழை பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கேன், வெளியே தலை காட்ட முடியாது. அதுக்கப்புறம் கருவாடுலாம் கூட எழுதிக்கோ. இந்த மாதிரி நெத்திலி கருவாடு, கிழிச்ச கருவாடு, என்ன வாழை கருவாடு இதெல்லாம் எழுதி கொடுத்துரு. எல்லாத்தையும் வாங்கி வந்துடுறேன். நான் ஏமா பார்த்து போய் விலையை அடிச்சு பேசி தான் வாங்கணும். அங்கே மார்க்கெட்டுக்கு போகணுன்னா நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆ வாங்கி வந்து வச்சிங்கன்னு வச்சுக்கேன், ரெண்டு ரெண்டு போட்டு குழம்பு வச்சுக்கலாம், வறுத்துக்கலாம். ஆ மீன்லாம் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கெல்லாம் போக முடியாது மழை காலத்தில். இதெல்லாம் இருந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும். வீட்டில் எத்தனை பேர் இருக்கும் சாப்பிட்றதுக்கு? வேலைக்கு வேலைக்கு பசிக்காத இதெல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கினா தான். அப்புறம் கருணக்கிழங்கு, சாப்பங்கிழங்கு இதெல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கினா சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு வாரம் ஆனால் கூட நல்லாயிருக்கும். இதெல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கலாம். பிழிக்கரணை இதெல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கலாம். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? எல்லாத்தையும் எழுதி கொடு எனக்கு.
ஆ சரி அத்தை, எழுதி தரேன். அத்தை நான் கூட காசு கொடுக்குறேன், எனக்கு அப்படியே சேர்த்து வாங்கி வந்துருங்க அத்தை. கருவாடெலாம்
என்ன கருவாடி வேணும் உனக்கு?
எனக்கு வந்து நெத்திலி வேணும் அத்தை. நெத்திலியும் வாழைக்கருவாடு மட்டும் வேணாம் கொடுங்க. குழம்பு கருவாடை பசங்க சாப்பிடாதுங்க. ஆமாம், நெத்திலின்னா மிளகாத்தூள் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்துன்னு வச்சுக்கேன், ரசத்துக்கு சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்ருங்க. வாழைக்கருவாடு கூட அதே மாதிரி சாம்பாருக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஆ இது மட்டும் ஒரு ஒரு கிலோ வாங்கி வந்துருங்க.
இதெல்லாம் அந்த கருவாடுக்கே ஃபேமஸான இடம் இந்த மூலக்கொத்திரம், காசிமேடு. அங்கெல்லாம் போனோன்னு வச்சுக்கேன் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும்டி. ஆ வேணா போயிட்டு வரலாமா?
அத்தை அங்கெல்லாம் கூட ஒரு நாளைக்கு போகணும் நானும் நினச்சின்னு இருப்பேன், என்னைக்கு போகிறதுன்னு தெரியலையே.
ஆமாம், நமக்கு ஃப்ரீயாக பஸ் விட்ருக்காங்க. பஸ்ஸில் ஏறினா இந்த கடை வாசல்லையே எதுவுமே நிப்பாட்ட போகிறாங்க. அது கூட கஷ்டம் உங்களுக்கு. வீட்டை விட்டு போனோம்னால வெளியில் போனால் கஷ்டமாக இருக்கும். எந்தெந்த பொருள் எங்கே எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ அங்கே போய் வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் மிச்சமாகும். அப்புறம் அந்த பல்லாவரம் சந்தையில் வெள்ளிக்கிழமை போடுறாங்களே, அங்கே கூட சொல்லியிருந்தாளுங்க, அந்த செடி ம மளிகை சாமான், காய்கறி என்னென்ன ஐட்டம் வேணுமோ வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளும் ஆ நல்லா குறைஞ்ச விலையில கிடைக்குதாண்டி.
ஆமாத்தா, நான் கூட கேள்விப்பட்டேன், வாரத்தில் ஒரு நாள் போடுறாங்களாம் வெள்ளிக்கிழமை. ஆமாக்கா, அங்கே நாய்க்குட்டிலேருந்து பூனைக்குட்டிலேருந்து கோழிலேருந்து எல்லாமே கிடைக்குதான். செடி, அப்புறம் மளிகை சாமான், கருவாடு, காய்கறி, ஆ என்னென்ன ஐட்டம் வேணுமோ வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளும் அங்கே விலை கம்மியாக கிடைக்குதான்.
சரி, பேக்கெல்லாம் எடுத்து கொடு. ஆ அப்புறம் நான் சொன்னதெல்லாம் எழுதி கொடு. இதான் மறந்துட போறேன் இதெல்லாம்.
ஆ எடுத்துட்டு வரேன் அத்தை, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க.
எங்க உன் வீட்டுக்காரன் சாப்பிட்டானா இல்லையா?
ஆ சாப்பிட்டாரு அத்தை, சாப்பிட்டாரு. டிவி பார்த்துனுக்காரு. ஏக்கா சிக்கன் குழம்பு நிறைய வச்சுக்கிறியா? என் வீட்டுக்காரங்க பசங்களுக்கு கொஞ்சம் கொடு. ஏண்டி எல்லாமே நிறைய நிறைய தானே செஞ்சு வச்சுக்கிறேன், அவங்க வந்து இங்கே சாப்பிட சொல்லு. ஓ அப்படியா, நிறைய தான் செஞ்சு வச்சிருக்கியா? அவங்களுக்கு சேர்த்து செஞ்சியா? ஆமாம், அவங்களுக்கு அங்கே சண்டை போகிறதுக்கே நேரம் பத்தல. நீ எங்கே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஆக்கி போட்டு மதியம் ஆயிடும் போலகுது. அதான் நானே சேர்த்து செஞ்சுட்டேன். என்ன ஒரு ஈடு எக்ஸ்ட்ரா இட்லி ஊற்றுறேன், கொஞ்சோண்டு குழம்பு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன், அவ்வளோதானே? சரிக்கா சரிக்கா, நான் கூட தனியாக போய் செய்யணுமோன்னு நினச்சேன். குழம்பு மட்டும் வாங்கி போயிட்டு தோசைக்கு சார் ஏதாவது செஞ்சுக்கலான்னு பார்த்தேன். இட்லியை செஞ்சு வச்சிருக்கியா?
ம் இந்த ஒரு குடம் தண்ணி பிடிச்சி வரதுக்குள்ள என்ன பாடுடியம்மா.
அக்கா இனிமேல் காலையில் எழுந்த உடனே போய் லைன் போட்டுடணும். தண்ணி வரத்துக்குள்ளே போய் லைன் போட்டால் தான் தண்ணி பிடிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கேன் தண்ணியே விட மாட்டாங்க. ஒரு குடத்துக்கு அஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஃப்ரீயாக ஒரு தண்ணிக்கு உங்களுக்கு ஏண்டி காசு தரணும்னு கேட்குறாக்கா? உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஆ காலையில் சீக்கிரமாக எழுந்து போயிட்டு, ஏன் காலையில் கூட போன நைட்டே போட்டுறேன் குடத்தை, இதா ஃபர்ஸ்ட் போய் தண்ணி பிடிச்சி அஞ்சு அஞ்சு குடம் தானே பிடிச்சி கம்முன்னு வந்து எதுக்கு போய் சண்டை போட்டு கிடக்குறீங்க?
எப்படி பேசுகிற பத்தியா இவ? ஆ நம்ம வீட்டு வாசலில் கூட இருக்குது, நம்ம சண்டை போடக்கூடாது, நம்ம கேட்கக்கூடாதான். நல்ல பொண்ணு தான் வளர்த்து வச்சுக்கிறாங்க.
அதுக்கு இல்லை அத்தை, எதுக்கு வேணும் நமக்கு டென்ஷன்? நம்ம பிடிக்கும் போது அஞ்சு குடம். ஆ நம்ம வீட்டில் கிணறு இருக்கு, நம்ம எதுக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு எதுக்கு தண்ணி பிடிக்க மட்டும் தண்ணி இருந்தால் போதாதான்? ம் கிணத்து தண்ணி சமைக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது.
உனக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சரி, பசங்களை எழுந்துட்டாங்களா இல்லையா?
ஆ சின்னவன் மட்டும் எழுந்துட்டாத்த, பெரிய என்ன தூங்கி தான் இருக்கிறாப்புல இருக்குது, போய் எழுப்பணும்.
சரி, அவளை எப்போ எழுந்து வரவளை எழுந்து வரட்டும். எழுந்து வந்தோடனே பல்ல விளக்கிட்டோன்னே ஆ இந்த இட்லிலாம் கொடு.
நீங்கள் தான் அத்தை அவ்வளோ செல்லம் கொடுத்து ரொம்ப கெடுத்து வச்சுக்கிறீங்க. ஆ ஏழு கழுத வயசாகுது, இன்னும் தூங்கி கிடக்குறா. காலையில நமக்கு கூட மன வேலை செய்யணும் இல்லாமல்.
விடுடி விடுடி, கல்யாணம் ஆகி போ போனானா உன்ன மாதிரி தான் காலத்துக்கு வேலை செஞ்சு கிடக்க போகிறேன். அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கட்டும் விடு.
ஆனால் நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டில் இருக்கும்போது வேலை செஞ்சுருந்தா இருந்தோம், இங்கே வந்து வேலை செஞ்சு தான் இருக்கோம். நம்ம கூட ரெஸ்ட்டே கிடைக்கலக்கா. அதெல்லாம் நம்ம வந்து வரண்டி.
ம் நீங்களும் மாமியார் ஆவீங்களா ஒரு நாளைக்கு, அப்போ வந்து உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும்.
வீட்டு வேலை செய்யறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கனாலே போதும். இப்போ நம்ம துணி காய வைக்கிறோம்னா பசங்க வந்து துணி மடிச்சு கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ துணி நம்ம துவைக்கிற வேலை நம்ம பார்த்துக்க போகிறோம். அப்புறம் சாமான் இருக்கும்போது எடுத்து வந்து போட்டாங்கன்னா கொஞ்சம் துலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுதா? சமைக்கும் போது கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கூட மாட கொஞ்சம் சின்ன சின்ன வேலை தான் செய்ய சொல்கிறோம், பெரிய பெரிய வேலை தான் யாரையும் செய்ய சொல்லல. உங்க வீட்டில் இருக்கவங்க கூட மாட கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யலாம்ல.
அவங்களெல்லாம் நேக்க பக்குவமாக நம்ம தாண்டி வேலை வாங்கணும். உனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை.
எப்படி அத்தை அவங்கள வேலை வாங்குறது எப்படி சொல்லுங்க?
இந்த இப்போ இவ சொல்லல, நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சா தான் நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது, எப்படி உனக்கு ஐஸ் வச்சா அந்த மாதிரி நீ செஞ்சாதான் ஆ நல்லா இருக்கு. நீ தான் அழகாக துணி மடிக்கிற, நீ தான் நீட்டாக சாமான் வந்து போடுற, நீ தான் அழகாக வெங்காயம்லாம் கட் பண்ணுற, ஆ அப்படியே நைஸாக அவங்கள சொல்லி சொல்லி அவங்க கிட்ட வேலை வாங்கணும். ஓ நம்ம வேலை செஞ்சால் தான் நல்லா இருக்கு நம்ம சொல்கிறாங்க, நம்ம கரெக்டாக செய்கிறோம், நம்ம சூப்பராக செய்கிறோம் அப்படின்னு நினச்சினா அவங்களும் வந்து ஜாலியாக செய்வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. நீ வேலை செய்கிறியா வேலை செய்றியா திட்டி நீ செய்ய சொன்னா எங்கே இந்த வேலை செய்வாங்க? ஏமாத்தி தான் சுற்றின்னு வருவாங்க.
இவ்வளோ நாள் இது நமக்கு தெரியாம போச்சே. சரிங்க அத்தை, நாளையிலேருந்து நீங்களே மாவுலாம் ஆட்டி வச்சிருங்க. நீங்கள் இட்லிக்கு மாவு ஆட்டினா தான் நல்லா பூ மாதிரி இட்லி வரும். சரிங்களா அத்தை?
நம்ம வீட்டை கடைசியில் நம்ம கிட்டே போட்டுட்டாலே.